சனீஸ்வரா.
ஏழரை நாட்டு சனி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் வரப்போகிறது. மேஷராசி நேயர்களே, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் உங்களுக்கு நடக்கக்கூடிய சில அனுகூலமான விஷயங்களை பற்றியும் இந்த பதிவிலே முழுமையாக சொல்ல இருக்கிறேன். இதில் அறுபது சதவீதம் மேஷராசிக்குரிய பரிதாபங்கள். ஏழரை சனினாலே ஒரு அச்சம், பயம்தானே. அப்போது தசாபுத்தி சரியில்லாத போது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நேயர்கள் நிச்சயமாக இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி என்று இதுவரைக்கும் பல நன்மைகள் எதுவும் சிறப்பாக இல்லை என்றாலும் இதில் ஏழரை சனி வேறு வந்துவிட்டதே என்று நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். சில விஷயங்களில் உங்களுக்கு சொல்லுகிறேன், அதை நீங்கள் பின்பற்றுங்கள். முதலில் எந்த மாதிரியான விஷயங்கள், செயல்பாடுகள் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி சொல்லிவிட்டு அதற்குரிய பரிகாரங்கள், நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த பதிவை முழுமையாக கேட்டால் ஒரு ஒரு முழு தெளிவுக்கு வரலாம், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், நடை போடலாம். தொழிலாகட்டும், புதிதாக திருமணம் ஆகக்கூடியவர்களாக இருக்கட்டும், குழந்தை பேராகட்டும், எந்த வயதினராகட்டும், உங்களுக்கு இப்பொழுது ஏழை சனி இந்த மார்ச் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் மார்ச் மாதம் முதல் ஆரம்பம் இருந்தாலும் நூறு சதவீதம் உண்மையான ப்ரெடிக்ஷன் என்னென்ன என்பதை பற்றி மேஷராசி நேயர்களை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். புதிதாக இந்த பதிவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு bell button all button click செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு மட்டும் அல்ல, உங்களுக்கு மாதா மாதம் அந்த மாத ராசி பலன்களும் சொல்ல இருக்கிறேன். இப்போது இந்த ஏழை சனி பற்றி முழுமையாக இந்த பதிவில் சொல்லிவிட்டு பிறகு மாதம் மாதம் எப்படி இருக்கும், அங்கு என்னென்ன செயல்பட வேண்டும், எந்த மாதிரியான பரிகார முறைகள், நிறங்கள், உங்களுடைய கேள்விக்கு பதில்கள் அனைத்தும் அதிலே உங்களுக்கு விளக்கம் தரப்படும். உங்கள் ஜாதகத்துக்கு விளக்கமும் கொடுக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்ற இப்பொழுது மேஷராசி நேயர்களுக்கான ராசி பலனுக்குள் செல்வோம்.
சனீஸ்வரா.
ஏழை சனி வந்தால் அச்சப்பட வேண்டுமா? ஒரு கேள்வி இருக்கிறது. அச்சப்பட வேண்டியதில்லை, ஆனால் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டியது உண்மை. மேஷராசி நேயர்களுக்கு தற்போது விரய சனி ஆரம்பம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் விரய சனி ஆரம்பம். அப்போது ஆரம்பமே என்ன பண்ணிடுது? உங்ககிட்ட இருக்கிற மொத்த சொத்து, மனை, வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணமாகட்டும் பொருளாகட்டும், இதெல்லாம் சுப விரயங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று பாருங்கள், சுப விரயங்கள் கொடுப்பதற்கு முன்பாக வீண் விரயங்களையும் இப்பொழுது கொடுக்க காத்திருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல். அப்போது முன்னெச்சரிக்கையாக இப்பொழுதே உங்களுக்கு அந்த விஷயங்களெல்லாம் காண்பிக்க ஆரம்பித்து விட்டிருக்கும். ஏழரை சனி ஆரம்பிப்பதற்கு முன்பே சில விஷயங்களை அது காண்பிக்க ஆரம்பித்திருக்கும். இப்போ உங்களுக்கு எச்சரிக்கை மணி, கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் கடமை. எதில் கவனமாக இருக்க வேண்டும்? உங்களுடைய ஆசா பாசங்களில் தேவையில்லாத வீண் விரயங்கள் செய்வதில் கொஞ்சம் கவனமாக இருக்குங்கள். பண விஷயம், பணம் கையில் இருக்கா, எதற்கு செலவு செய்கிறோம் என்பதை சிந்தித்து நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டும். என்னங்க வருமானமே வராத போது எங்கே நான் செலவு பண்ணுறது என்னும்போது, வருமானம் வராத அளவுக்கு கூட இன்னும் இருக்கிற வருமானத்தை விட இன்னும் குறையக்கூடிய தன்மை. ஏன் குறையுதுன்னா, வெளியிலேருந்து வாங்கக்கூடிய கடன் வெளியில் வாங்கி பல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு கொடுக்கும், ஆசையை கொடுக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு சனி பகவான் செய்ய போகிறது என்னன்னா, மார்ச் மாதம் முதல் உங்களுக்கு ஆசையை கொடுக்க போகிறார். எதில்? பெண்கள் சம்பந்தப்பட்டது, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆசை. இது நியாயமான ஆசையாக இருந்தாலும் அதில் பொருட்செலவு அதிகமாக உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கின்றன. இதில் ஒரே ஒரு நன்மை, பல நன்மைகளும் இருக்கின்றன. நான் அதை தொடர்ந்து பதிவை முழுமையாக பாருங்கள், அதையெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். காதலி, கூட்டாளிகள், தொழில் வகை, பிஸ்னஸ் பார்ட்னர் சார்ந்த விஷயத்திலெல்லாம் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆடம்பரமாக செய்யலாம், சூப்பராக செய்யலாம், ஆரம்பம் அமோகமாக இருக்கும். அந்த மாதிரி ஆரம்பித்து கொடுத்து கடைசியில் ஏழை சனியை முடியும் போது ஒன்றும் இல்லாமல் ஒரு வழி ஆக்கிவிடும். இந்த ரெண்டரை வருஷத்தில் நான் சொல்கிறது, முதலில் ரெண்டரை வருஷத்தில் இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு பண்ணிடும். ஜென்ம ராசி பிறகு பாத ராசிக்கு வரும்பொழுது என்னன்றதும் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு விரயத்தில் இதை பார்க்குறோம். அதே போல் உங்கள் மனது அலைவாயக்கூடிய ஒரு தன்மையை இந்த ஏழை சனி ஆரம்பிக்கும். இப்போவே உங்கள் மனசு ஒரு சங்கடத்துக்குள்ளே தான் இருக்கும். அடடா என்ன செய்ய போகிறேன், எப்படி செய்ய போகிறேன். உங்களை இப்போ திருமணம் ஆகாதவராக இருந்தால் திருமண காலகட்டம், வேலை, படிப்பு, இது சம்பந்தப்பட்ட சிந்தனையே அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு எப்படி பணத்தை சம்பாதிக்க போகிறேன், மனைவிக்கு உடல்நிலை அசௌகரியத்தை கொடுக்கும், அதற்கு எப்படி வந்து செலவு செய்ய போகிறேன், பிள்ளைகள் வழி, அப்பா அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாத பட்சத்தில் வீட்டில் உங்களுடைய தாய் தந்தையருக்கு உடல்நிலை சரியில்லாத பட்சத்தில் இருக்கிறவங்களுக்கு சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்களுடைய மருத்துவ செலவு அதிகமாக இப்பொழுது கொடுக்கும். அப்போ என்ன ஆகும், உங்களுடைய வருமானம் கரைய ஆரம்பிக்கும். ஒன்று ஆசை, பிறகு கலத்திரம் சார்ந்த மனைவி சார்ந்த விஷயங்களிலே, பிறகு பிஸ்னஸ் பார்ட்னர் தொழில் சார்ந்த விஷயங்களை பெரிய அனுகூலத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து உங்களை வந்து ஒரு போட்டு அழுத்திடும். கடைசியில் பார்த்தா கடன் தான் மிஞ்சும் என்பது போல இங்கே வந்து நிற்கிறது. மனதும் வந்து அலைபாயக்கூடிய தன்மை இருக்கிறபடியால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஜாமீன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல நீங்கள் கட் பண்ண வேண்டியது அதுதான். நண்பர்கள் வழி பணம் கொடுக்கல் வாங்கலை எதுவுமே செய்யாதீர்கள். கடன் அதிகப்படியாக வாங்கக்கூடாது. விரலுக்கேற்ற வீக்குன்னு சொல்வேன். உங்கள் சக்திக்கு உண்டான விஷயங்களை மட்டும் சிறுக சிறுக சிறிதாக நீங்கள் நகர்த்த வேண்டும். மிக சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ரெண்டரை வருஷம் நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அந்த ஆறாம் மாதம் வரைக்கும் கணக்கு பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் செய்ய போகிற அந்த செயலுக்கான பலனை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாம் மாதத்திற்கு பிறகு மிகுந்த ப்ரெஷர் சொல்லுவோம் பாரு, அழுத்தத்தை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அப்போது அந்த அழுத்தம் குறைவாக இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் இப்பொழுதே சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த பதிவை உங்களுடைய தெய்வ அனுகூலமாக இப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். எனவே என்னதான் நாம் செய்தாலும் சில விஷயங்களில் மாட்டிக்கொள்கிறோமே என்றால் அது ஒரு சில விஷயம் நடக்கும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு செல்ல நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்போது உங்கள் ஜாதகம்னு ஒன்று இருக்குது பாருங்கள். பிறந்த தேதி, நேரம், ஊர் உங்களுக்கு இருக்குதுன்னா அதை கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. அப்போது அந்த ஜாதக ரீதியாகவும் உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்குதா இல்லையா அந்த ஒரு ஐடியா உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். நான் பத்து வருட அனுபவத்தில் ஜோதிட பாடம் சொல்லி கொடுத்து கொண்டு வருகிறேன். பலருக்கு ஜாதகம் பார்த்து கொண்டு வருகிறேன். தொலைபேசி எண்கள் மாற்றி கொடுத்து வருகிறேன். பத்து வருட அனுபவங்க. நான் வந்து இது வந்து என்னுடைய புதிய சேனல். நான் ஏற்கனவே இன்னொரு சேனல் நடத்தி கொண்டு வருகிறேன். அடுத்து இப்போது உங்களுக்கான நட்சத்திர தெய்வ வழிபாடு சொல்லுகிறேன். ஞாபகமாக தெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுங்கள். நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வணங்குங்கள். நீங்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் முருகப்பெருமானை வணங்குங்கள். முக்கியமாக சிவ ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமானை வணங்குங்கள். மேலும் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், உங்களுடைய பெயரை கீழே கமெண்ட்ஸில் கொடுங்கள். உங்களுடைய தசா புத்தி எப்படி இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாம் மாதம் வரைக்கும் ரெண்டரை வருஷத்துக்கு இந்த விரய சனியானது உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்கள் தசா புத்தி வலிமையாக இருக்குதா இல்லையா, அந்த ஒரு குறிப்பை உங்களுக்கு அழகாக ஒரு ரெண்டு மூணு வரியில் கமெண்ட்ஸ் நான் கொடுத்துட்றேன். உங்கள் பிறந்த தேதி நேரத்தை உடனடியாக இந்த பதிவை பார்த்துவிட்டு கீழே கமெண்ட்ஸில் கொடுங்கள். அடுத்த பதிவிலே நம்முடைய இந்த இதே யூடியூப் சேனலில் ஜென்ம சனியை பற்றி மேஷ ராசியாக உங்களுக்கு விசேஷமாக சொல்ல இருக்கிறேன். மேலும் பாத சனி பற்றியும் சொல்ல இருக்கிறேன். இந்த சேனல் முழுக்க முழுக்க மேஷ ராசிக்கு மட்டும்தாங்க. எனவே மேஷ ராசி நேயர்கள் நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு bell button all button click செஞ்சிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு உண்டான எல்லாவித தகவலும் இந்த ஒரே சேனலில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நான் உங்கள் ஜோதிஷ வித்யாபதி S N Ganapathi, B Lit M A D Astro, கடந்த பத்து வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். வணக்கம், வாழ்த்துக்கள்.